தோழர்களே, நம்மளுடைய Pattinathar அவர்களுடைய ஒரு ஃபேமஸான ஒரு கோட் உங்களை கூட நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. காதறுந்த ஊசியும் கடைவழி காணாது காண். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதறுந்த ஊசி எப்படி பயன்படுத்தவே முடியாதோ அந்த காதறுந்த ஊசியை வச்சுக்கிட்டு துணியை கூட தைக்க முடியாது இல்லையா? அந்த காதற்ற ஊசியும் நீ உன்னுடைய உடலில் இருந்து உன்னுடைய ஆன்மா பிரியும் பொழுது அந்த காதற்ற ஊசியையும் நீ எடுத்துட்டு போக முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நிலையற்ற வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அப்படின்றத பத்தி ஒரு சின்ன நிகழ்வின் மூலமா அந்த சிவபெருமானே பட்டினத்தாருக்கு அவங்களுடைய மகன் Pattinathar அவர்களுடைய மகனான மருதவாணன் மூலமா உணர்த்துறாங்க. அதற்கு பிறகு நம்மளுடைய Pattinathar அவர்கள் வந்து அந்த நிகழ்வுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய செல்வந்தராக பெரிய வணிகராக இருந்த நம்மளுடைய Pattinathar அந்த நிகழ்வுக்கு பிறகு தன்னை வந்து முழுக்க முழுக்க துறவரத்தை மேற்கொண்டு ஆன்மீகத்துல பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய Pattinathar அவர்கள் செஞ்சதெல்லாமே வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, எதுதான் நம்ம கூட கடைசியில நம்மளுடைய உடலில் இருந்து ஆன்மா பிரியும் பொழுது நம்ம கூட வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம செய்த பாவ புண்ணியத்தின் விளைவுகள் மட்டும்தான் நம்ம கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதேதான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஐம்பெரும் காப்பியங்களில் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்லப்படுகின்ற சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வலியுறுத்துகின்றது தோழர்களே. அதற்கப்புறமா நம்மளுடைய Pattinathar அவர்கள் வந்து தங்களுடைய ஆன்மீக பயணத்துல நிறைய ஞான கருத்துக்களை எல்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பாடல்கள் மூலமா, நிறைய பாடல்கள் மூலமா அதனுடைய, அதாவது அவங்களுடைய அடிப்படை கருத்தே இந்த, அதாவது பேரின்பத்தை அடைய வேண்டும் என்றால் நீ வந்து சிற்றின்பத்தை முற்றிலுமாக அந்த சிற்றின்பத்தினுடைய ஆசையை விட்டு அந்த சிற்றின்பத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அதாவது ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி ஒரு மனிதன் நீ வந்து அந்த பேரின்பம், பேரின்பம் என்றால் அந்த கடவுளினுடைய திருவருளை அடைய வேண்டும் என்றால் நீ வந்து உன்னுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி நீ வந்து அந்த கடவுளினுடைய திருவருளை அடைய வேண்டும், அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும். அந்த பேரின்பத்தை அடைவதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னுடைய ஐம்புலன்கள் தான். முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெண்ணினுடைய மோகம், பெண்ணினுடைய அழகிற்கு மயங்கினால் நீ வந்து அந்த பேரின்பத்தை அடைய முடியாது. நீ அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும் என்றால் நீ வந்து சிற்றின்பத்தை வந்து முற்றிலுமாக துறந்து அந்த சிற்றின்பத்திலிருந்து வெளியே வந்து உன்னுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி நீ வந்து அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும் அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய பாடல்கள் மூலமா அவங்க நமக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய நம்மளுடைய வாழ்க்கை பற்றி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பற்றி, வாழ்க்கையினுடைய தத்துவங்களை பற்றி எல்லாம் தங்களுடைய பாடல்கள் மூலமா சாதாரண மக்களுக்கும் புரியும்படி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. சில பாடல்கள் எல்லாம்